உழைத்துக் கொண்டே இருப்போம் டிசம்பர் நான்காம் தேதி வரை. அதனால் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக நம்முடைய பொதுமக்களுக்கு எங்களுடைய வேண்டுகோள், எனுமரேஷன் ஃபார்ம் உங்க வீட்டுக்கு வந்திருக்கும், வந்திருந்தா ஃபில் பண்ணி திரும்ப வேகமா கொடுத்துருங்க. ஆன்லைன்ல கூட நீங்க ஃபில் பண்ணலாம், வேகமா ஃபில் பண்ணி ஃபில் பண்ணிருங்க. டிசம்பர் நான்கு வரைக்கும் தான் நேரம் இருக்கு. கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தற்காலிக வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. அதற்கு முன்பாக இந்த வேலையை நீங்கள் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இது எல்லோருடைய வேலை. பாரதிய ஜனதா கட்சியும் பொதுநல பணியாக இதை செய்து கொண்டிருக்கின்றோம். அரசியல் கட்சி ஒரு ஒரு வாக்காளரும் அந்த பட்டியலில் இருக்கணும். பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க ஒரு சமுதாய பணியாக எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் இதை செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கின்றார்கள். முழு நேரமாக இதை மட்டும்தான் செய்யறோம். எங்கேயும் யாரும் தங்கிவிடக்கூடாது. குறிப்பாக அண்ணன் பொன்னார் அவர்கள் எண்பது வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய பெரியவங்க இருக்கக்கூடிய வீட்டுல எங்களுடைய பூத் லெவல் ஏஜென்ட் ஏஜென்ட்டை சிறப்பு கவனம் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்திருக்கின்றார்கள். மாற்றுத்திறனாளி நண்பர்கள் இருக்கக்கூடிய குடியிருப்புல சிறப்பு கவனம் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்திருக்கின்றார்கள். அங்கேயும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
சார், மதுரை மதுரை கோவை மெட்ரோ ரயில் வந்து சர்ச்சையாகவே இருக்குது.
இதை தாண்டி கேள்வி இருந்தால் பதில் சொல்லிட்டே வரோம்.
இப்போ அது சம்மந்தமாக பிரதமர் சந்திக்கிறது தயாராக இருக்கேன்னு சொல்லியிருக்காரு தமிழக முதல்வர். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்ன, பிரதமர் தமிழகத்திற்கு வரும் பொழுது பிரதமர் இங்கேயே வர்றாரே, சந்திக்கலாமே. அதாவது இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்கன்னா, எல்லாம் சுத்தி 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 வந்தாங்களாமா, கடைசியில் புதையல் அங்கேயே இருந்துச்சாமா. பிரதமர் அவர்கள் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வந்தாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க ஊட்டி போயிட்டாங்க. பிரதமர் அவர்கள் இன்னைக்கு அவங்க கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க வரல. மற்ற மாநிலத்துல எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட முதலமைச்சர் வர்றாங்க, பேசுறாங்க, கருத்துக்களை சொல்றாங்க, வேண்டுகோள் வைக்கிறாங்க, அவங்களுடைய தரப்பு விஷயத்தையும் சொல்றாங்க. ஆனா கடந்த இரண்டு முறையும் கூட தூத்துக்குடி, கடந்த முறை பிரதமர் அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்தாங்க, அப்பொழுது முதலமைச்சர் வரல. ஆனால் கண எனக்கு தெரிந்து கடந்த இரண்டு மூன்று முறை பிரதமர் அவர்கள் வந்தும் கூட முதலமைச்சர் வரல, வேறு வேறு காரணம் சொன்னாங்க. இந்த முறை மினிஸ்டர் வெயிட்டிங்னு சொல்லிட்டு நம்முடைய வெள்ளக்கோவில் சாமிநாதன் அமைச்சர் அவர்கள் அனுப்பியிருந்தாங்க. சோ புரோட்டோகால் படி அமைச்சர் வர்றாங்க, வணக்கம் சொல்றாங்க, கிளம்புறாங்க. அதனால முதலமைச்சர் அவர்கள் தான் அவங்க இன்ஸ்டிடியூஷனை பயன்படுத்தி பிரதமர்கிட்ட முறையிடலாம், கேட்கலாம், அவங்க கருத்தை சொல்லலாம். ஆனா இந்த விஷயத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்களுக்கு கோவையிலும் மதுரையிலும் மெட்ரோ வர வேண்டாம் என்கின்ற எண்ணம் தான் முதலமைச்சருக்கு இருக்கு. மெட்ரோ வர வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் அந்த டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் டிபிஆர் சரியான முறையில தயாரிச்சு கொடுத்திருப்பாங்க, இவர் மேற்பார்வை பண்ணியிருப்பார். இல்ல டிபிஆர் நாங்க சரியா தான் கொடுத்தோம், நிராகரிச்சுட்டாங்கன்னு முதலமைச்சர் நினைச்சிருந்தா பிரதமரை சந்திச்சு முறையிட்டு இருப்பாங்க. அதனால் இரண்டு இடத்திலும் கூட கவனம் கொடுக்காத முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு அரசியலுக்காக நான் டெல்லி போய் பிரதமரை பார்ப்பேன், இங்க போய் பார்ப்பேன்னு சொல்றாங்க. பிரதமர் தமிழ்நாட்டுக்கே வரும்போது நீங்க பார்க்கல, டெல்லி போய் பார்த்து என்ன நீங்க செய்ய போறீங்க? அதனால் திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த கடிதத்தை நாங்க வெளியிட்டிருக்கிறோம், எங்க தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. எங்களுடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ மரியாதைக்குரிய வானதி சீனிவாசன் அக்கா பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. என்ன பிரச்சனை, அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல என்ன தவறு எல்லாமே சொல்லியிருக்கோம். நாமளும் பல இடத்துல பேசியிருக்கோம். ஆனால் மத்திய அரசு நிராகரித்து கொடுக்கவே மாட்டோம் என்று சொல்லவில்லை. நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் டிபிஆர் என்று சொல்லக்கூடியது ஃபால்ட்டியா இருக்கு, அது வரைமுறைக்கு உட்பட்டதாக இல்லை, அதை சரி பண்ணுங்க, இந்த டிபிஆர் அப்ரூவ் பண்ண முடியாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. மாநில அரசு மறுபடியும் கலந்தோசிச்சு டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க, டிராபிக் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க, அவங்ககிட்டலாம் கலந்தாலோசித்து சரியான டிபிஆரை ப்ரிப்பேர் பண்ணி மத்திய அரசு கிட்ட மறுபடியும் சப்மிட் பண்ணணும். பாரதிய ஜனதா கட்சி ஏன்னா எங்க கோயம்புத்தூருடைய எம்எல்ஏவுடைய வாக்குறுதியா இருக்கு, அவங்களே சொல்றாங்க நாங்கள் மெட்ரோவுக்காக நிற்கின்றோம், நாங்கள் கோயம்புத்தூர் மக்களுக்காக இருக்கின்றோம், மதுரைக்காக இருக்கிறோம், நாங்க சொல்றோம். அதனால் இவர்கள் தான் இதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்களோ தவிர நாங்கள் அல்ல.
மாநில உரிமை பறிப்பதிலே வந்து பாஜக வந்து கவனம் செலுத்துறாங்க. அதே போல வந்து நிதி பகிர்வும் சரியாக தரதில்லைன்னு சொல்லி எம்பி கனிமொழி சொல்லியிருக்காங்க.
ஆனா கனிமொழி அக்கா அவர்கள் ஒரு மூத்த எம்பி, பலமுறை நாடாளுமன்றத்துல இருந்திருக்கிறாங்க, பலமுறை பாராளுமன்றத்துல பேசுறாங்க. அவர்களுக்கும் தெரியும் நிதி பகிர்வு தமிழகத்திற்கு சரியா கொடுக்கல அப்படின்னா எந்த ஆதாரத்தின் அடிப்படையில பேசுறாங்கன்னா, ஒரு பினான்ஸ் கமிஷன் அதை வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா போடுறாங்க ஜனாதிபதி. இப்ப புது பினான்ஸ் கமிஷன் போட்டிருக்கிறாங்க, சமீபத்துல பிரதமரை சந்திச்சிருக்கிறாங்க, நீங்க பாத்தீங்க. அவங்க எல்லா மாநிலத்துக்கும் டூர் பண்றாங்க, பினான்ஸ் செக்ரட்டரி எல்லாம் பாக்குறாங்க மாநிலத்துல. அதன் பிறகு ஒரு ஃபார்முலா அப்ரோச்சை கொண்டு வர்றாங்க, அதை வந்து ஜனாதிபதி ஏத்துக்கிறாங்க, அதை மத்திய அரசு ஏத்துக்கிறாங்க. அந்த ஃபார்முலா படி தான் இத்தனை காலமாக நிதி பகிர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இது காலங்காலமாக யூபிஎல்லும் சரி என்டிஏலையும் சரி. இதை கனிமொழி அவர்கள் புதிதாக என்ன குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். குறிப்பாக இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தான் பெர்ஃபார்மன்ஸுக்கு என்டிஏ நாம பத்து வருஷத்துலதான் பினான்ஸ் கமிஷன்ல பெர்ஃபார்மன்ஸ்க்கு இன்சென்டிவ் கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி பெர்ஃபார்மன்ஸ்க்கு இன்சென்டிவே இல்லை. மக்கள் தொகைக்கு அதிகமாக முக்கியத்துவம் இருந்ததையும் மாத்தி இருக்கோம். Nineteen seventy one census population எடுத்திருக்கோம், ரெண்டாயிரத்தி பதினோரு சென்சஸ் பாப்புலேஷன் எடுத்திருக்கோம். இதெல்லாம் பிரதமர் அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. முப்பத்தி இரண்டு சதவீதம் இருந்த நிதி பகிர்வு என்பது நாற்பத்தி இரண்டு விழுக்காடு. நம்முடைய மோடி அவர்கள் வந்த பிறகுதான் பத்தாண்டுகள்ல நாற்பத்தி இரண்டு விழுக்காடா உயர்த்திருக்கிறாங்க. இது கனிமொழி அவர்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் ஏன் போய் சொல்றாங்க? அடுத்து தமிழகத்தை வேண்டும் என்றே எங்க வஞ்சிச்சாங்க. இன்னைக்கு மெட்ரோவை பத்தி நம்ம பத்திரிகை நண்பர்கள், மூத்த நண்பர்கள் சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சதுதான். இந்தியாவுல நடைபெற்ற மெட்ரோவுக்கு மிக அதிகமாக நிதி கொடுத்த ஒரு மெட்ரோ சென்னை மெட்ரோ. பெங்களூருக்கு அவ்வளவு நிதி கொடுக்கல. வேற எந்த மெட்ரோவுக்கும் கொடுக்கப்படாத நிதி பேஸ் டூ சென்னை மெட்ரோக்கு மத்திய அரசு கொடுத்திருக்கிறாங்க. அதையும் மனோகர்லால் கட்டர் அவர்கள் வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவில் அதிகப்படியாக ஒரு ஃபேஸுக்கு நாங்கள் ஒதுக்கிய பணம் சென்னை மெட்ரோ ஃபேஸ் டூ. அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசு எங்க ஏற்றம் தாழ்வு பார்த்தாங்க, எங்க வந்து கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்கன்னா? அதனால அரசியலுக்காக கனிமொழி அவர்கள் தன்னுடைய தம்பி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நான்காண்டு காலமாக என்ன பணி செஞ்சாங்கன்னு அவங்களால சொல்ல முடியல. மறுபடியும் மத்திய அரசின் மீது குறை சொல்லி குறை சொல்லி தான் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள்.
இப்போ இருக்க எதிர்கட்சி எல்லாமே வந்து நெல் அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் சொல்லியிருக்காரு.
தமிழகத்தில் வெற்றி.
ஆனா பன்னீர்செல்வம் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை பத்தி நாங்கள் விலாவரியா பேசணுங்கன்னா, ஆஹ் ஈரப்பதம் கொள்முதல் இது எப்பவுமே இருக்கிற ஒரு பிரச்சனை. குறிப்பா நம்ம டெல்டா பகுதி விவசாய நண்பர்களுக்கு மழை அந்த நேரத்துல வந்துடும். அண்ணன் கருப்பாங்க அண்ணாங்க இருக்கிறாங்க, பலமுறை நிதியமைச்சர்கிட்ட நிறைய பேர் அவங்க ரெப்ரசன்டேஷன் கொடுத்திருக்கிறாங்க.
இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு போன ஆண்டு அதிகப்படியாக மழை வரும் பொழுது தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய நிதி அமைச்சர் அவங்கள பியூஷ் கோயல் அவங்கள சந்திச்சு கொடுத்த பொழுது பதினேழு சதவீதம் இருந்த அந்த ஈர கொள்முதல் அந்த அந்த இலக்கு என்பது பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீதம் வரைக்கெல்லாம் தளர்த்துனாங்க மத்திய அரசு. நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் தளர்த்தி இருக்கிறாங்க. ஆனா அவங்க புரிஞ்சுக்கணும், மத்திய அரசு ஒரு ஒரு ஆண்டும் பணம் கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. நீங்க நெல் கொள்முதல் பண்ணும் பொழுது ஈரம் வரக்கூடாது, புதிய குடோனை கட்டுங்க, இவ்வளவு பணம் வச்சுக்கங்க, இத்தனை நூறு கோடி வச்சுக்கோங்க, நெல்லை நெல்லை வேகமா வாங்குங்க வச்சுக்கோங்க, நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள நெல் வாங்கின நெல்லை கொள்முதல் நிலையத்துக்குள்ள கொண்டு வாங்க, இவ்வளவு பணம் வச்சுக்கோங்க. இவ்வளவு மத்திய அரசு வரையறுத்தும் கூட நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். அந்த துறையினுடைய அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் அதில் ஊழல் நடந்திருக்கு. நாங்க சொல்ல டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் லாரி ஆதாரத்தின் அடிப்படையில சொல்லியிருக்கோம். அறுபது நாள் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. நெல்லை வாங்கினதுக்கும் கொள்முதல் நிலையம் வந்ததுக்கும் அறுபது நாள் ஆயிருக்கு, ஒரு வாரம் ஆயிருக்கு, பத்து நாள் ஆயிருக்கு. வரும் பொழுது மேல தார்பாய் போடுறதில்ல, மழையில நனைஞ்சது வருது. எதற்குமே மாநில அரசு பொறுப்பேற்காம எல்லாம் விவசாய நண்பர்கள் மீது தப்பே கிடையாதுங்க. நான் சொன்ன தேதியில அவங்க வந்து நிக்கிறாங்க, சொன்ன தேதியில கொடுக்குறாங்க. அறுபது நாட்கள் கொள்முதல் பண்றதுக்கெல்லாம் டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னா எப்படிங்கன்னா, இதே ஆணையில மத்திய அரசு இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க பாருங்க, புரோக்கன் ரைஸ், அதாவது அரிசி வாங்கும் பொழுது உடைப்பட்ட அரிசி, உடைந்த அரிசி, தமிழ்நாட்டுக்கு ஸ்பெஷலா ஐந்துல இருந்து எட்டு விழுக்காடு அரிசி உடைந்திருந்தால் வாங்கிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாடு கொடுக்கப்பட்ட விலக்கு. அரிசி உடைஞ்சிருக்கு, அதாவது அரிசி வந்து நீங்க நெல்லில் இருந்து இருக்கக்கூடிய அரிசி உடைஞ்சிருக்கு, ஐந்துல இருந்து எட்டு சதவீதம் பை வால்யூம் பை வெயிட்ல உடைஞ்சிருந்தால் அதையும் எடுத்துக்கொள்கின்றோம் என்று இதே ஆர்டர்ல சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் அதை பத்தி பேசுவது கிடையாது. இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்திற்கு நெல் வந்து ஈரப்பதம் இல்லாம கொண்டு வருவதற்காக கொடுக்கப்பட்ட பணத்தை சரியான முறையில அவங்க செலவு செய்யல, அதை பத்தி பேசுறது இல்லை. இதற்கு முன்பு பத்தொன்பது சதவீதம் நம்ம உயர்த்தி இருக்கின்றோம், கடுமையான மழை பெய்து அதெல்லாம் பண்ணல. இன்னைக்கு மாநில அரசு தான் செய்த தவறு அவங்க பொறுப்பேற்றுக்கணும். விவசாய நண்பர்கள் தான் சரியா கொடுத்த நெல்லை இவங்க நனைய வச்சு தார்ப்பா இல்லாம குடோன் இல்லாம வெளியே போட்டு வச்சு நெல்லெல்லாம் முளைச்சு இவ்வளவு டிராமா பண்ணதுக்கு அப்புறம் கூச்சமே இல்லாம முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் மீது அபாண்ட பழி போட நினைக்கின்றார்கள். இது டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விவசாய பெருமக்களுக்கும் தெரியும். இதுல குற்றவாளி யார் என்றால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
கடலூர்ல முப்பத்தெட்டு கிராமங்கள் வந்து டெல்டா பகுதியாக அறிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு நிறைய விவசாயம் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும். எனக்கு ரொம்ப நாள் கோரிக்கை அவங்களுக்கு. அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அண்ணா தெரியலங்கன்னா நாங்கள்லாம் இங்க இருந்தோம். அதை மாதிரி அறிவித்திருந்தால் அது ரொம்ப சந்தோஷம் தாங்கன்னா. தமிழகத்தை பொறுத்தவரை விவசாயத்தை வளப்படுத்துவதற்காக, விவசாயத்தை விஸ்தீரப்படுத்துவதற்காக தமிழக அரசு எந்த முயற்சி எடுத்தாலும் அது நல்லது தானே. ஆனா முயற்சி எடுக்காம இருக்கிறாங்க. அதனால் நிச்சயமா முயற்சி எடுக்கணும். கால்வாய் சுத்தம் பண்றதுல இருந்து, நீர்ப்பாசனத்தை கொண்டு போறதுல இருந்து, விவசாய விளைநிலங்களை வந்து விளைநிலங்களா வச்சிருக்கிறதுல இருந்து, இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கார்பன் கண்டென்ட் விவசாய பூமியில புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. நாலு சதவீதத்துக்கு கீழே போனா எதுவுமே முளைக்காதுங்கண்ணா. இதையெல்லாம் முதலமைச்சர் கவனம் கொடுக்கணும். நேச்சுரல் ஆர்கானிக் ஃபார்மிங் இந்தியாவில் சவுத் இந்தியா ஆர்கானிக் ஃபார்மிங்க தமிழ்நாட்டுல நம்முடைய பிரதமர் அவர்கள் இங்க நடத்தி இங்க வந்திருக்கிறார். ஹைதராபாத்ல இல்ல, பெங்களூர்ல இல்ல, எங்கேயும் இல்லைங்க, இங்க வந்திருக்காருன்னா பிரதமருடைய மனசுல என்ன இருக்கு? தமிழகம் ஒரு இயற்கை வேளாண்மை, இயற்கை விவசாயத்துல முன்னோடி மாநிலமாக வர முடியும் என்று பிரதமர் கவனம் கொடுக்கிறார். அந்த மேடைக்கு முதலமைச்சர் போகல. பிரதமர் வரும்போது வரவேற்கும் போகல. நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா, இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக பிரதமர் வர்றாங்க. அடுத்து நான் சவுத் ஆப்பிரிக்கா போகணும். இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக மட்டும் இரண்டு மணி நேரம் விவசாய நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரே நிகழ்வுக்காக இயற்கை விவசாயத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறாங்கன்னா பிரதமர் அவர்கள் விவசாயத்துக்கு எவ்வளவு முன்னுரிமை கொடுக்குறாங்க நீங்களே யோசிச்சு பாருங்க.
சார், எங்க பொறுப்பு டிஜிபி விவகாரத்துக்கு வந்து வந்து மத்திய அரசு வந்து அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களை நியமிக்கணுன்றது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ரகுபதி சொல்லியிருக்காரு.
அண்ணா, முதலமைச்சர் பொய் சொல்றாங்க, தமிழ்நாடு அரசு பொய் சொல்றாங்க. அண்ணன் ரகுபதி அவர்களுக்கு இந்த ப்ராசஸே தெரியலீங்கண்ணா. ரகுபதி அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கணும். சீனியாரிட்டி ஆர்டர் இப்ப தமிழ்நாட்டுல எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு எந்த பேட்ச்ல டிஜிபி அந்தஸ்து பெறாங்களோ சீனியாரிட்டி ஆர்டர்ல அஞ்சு பேரை தமிழ்நாடு அரசு யூபிஎஸ்சிக்கு அனுப்பி வைக்கணும். அஞ்சு பேருங்கண்ணா. யூபிஎஸ்சி அந்த அஞ்சு பேரை அவங்க பார்த்துட்டு அதுல மூணு பேரு சீனியாரிட்டி ஆர்டர்ல தமிழக அரசு கொடுப்பாங்க. இவர்கள் அனுப்பக்கூடிய அஞ்சு பேர்ல யூபிஎஸ்சி மூணு பேர் கொடுப்பாங்க சீனியாரிட்டி ஆர்டர். அவங்க டேட் ஆஃப் பர்த் பொறுத்து, சிவில் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் சீனியாரிட்டி ஆர்டர்ங்கிறது டேட் ஆஃப் பர்த் பொறுத்து. அந்த பேட்ச் ஒரே பேட்ச் டேட் ஆஃப் பர்த் முன்னாடி இருந்தா முன்னாடி, டேட் ஆஃப் பர்த் பின்னாடி இருந்தா, அந்த மூன்றையும் முதலமைச்சர் கொடுத்த பிறகு அந்த மூன்றுல யாரை வேண்டுமானாலும் முதலமைச்சர் தேர்வு செய்யலாம். சோ யூபிஎஸ்சி இவங்க தான் டிஜிபின்னு சொல்ல மாட்டாங்க. நாங்க அஞ்சு பேர் கொடுங்க, அஞ்சுல மூணு பேர் நான் திருப்பி உங்களுக்கு அனுப்புறேன். அந்த அஞ்சு பேர்த்த நாங்க செக் பண்ணணும், விஜிலன்ஸ் செக் பண்ணணும், பேக்ரவுண்ட் செக் பண்ணணும், அவங்க அந்த கிரைட்டீரியா ஃபுல்ஃபில் ஆயிருக்காங்களான்னு செக் பண்ணணும். அந்த மூணுல நீங்க ஒன்னு செலக்ட் பண்ணுங்க. இதான் இந்தியா முழுசும் நடக்கிறது. இந்தியா முழுசும் யூபிஎஸ்சி ஃபாலோ பண்றாங்க. யூபிஎஸ்சி ஏழாவது ஆளை கொண்டு வந்து பண்ண முடியாது, யூபிஎஸ்சி எட்டாவது ஆளை கொண்டு வந்து டிஜிபியா போட முடியாது. இதுல என்னன்னா, முதலமைச்சரை பொறுத்தவரை அதுல முதல் மூன்று பேரும் நேர்மையான, நிர்வாக திறமை இருக்கக்கூடிய, நடுநிலைமையான, சென்ட்ரல் டெபுடேஷன் போயிருக்கக்கூடிய ஆளுமை மிகுந்த தைரியமான தலைவர்கள். இதான் வெளிப்படையான உண்மைங்க. அந்த முதல் மூணு பேர் நான் பேரை சொல்ல விரும்பல, சொன்னா அரசியல் ஆயிரும். நீங்களே கூகுள் பண்ணா தெரியும். சீனியர்ல ஒன் டூ த்ரீ ஆறு ஒரு லேடி ஒருத்தவங்க இருக்காங்க, ரெண்டு ஜென்ஸ் இருக்காங்க. இவங்களுக்கு சர்வீஸ் ட்ராக் ரெக்கார்டு கிளீனா வச்சிருக்காங்க.
இல்லை, அவங்க இன்னொரு டூ மந்த்ஸ் கழிச்சு டேவிட்சன் ஆசீர்வாதத்தை கொண்டு வரலாம் அந்த பிளான்ல.
ஆனா கரெக்டுங்கண்ணா. இவங்களுக்கு என்னன்னா, இன்னைக்கு டிஜிபியா ஒருத்தரை போட்டுட்டீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, ரிட்டையர்மெண்ட் கணக்கு.